அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்களே, தனிப்பாடல்கள் தமிழுக்கு வாய்த்த ஒரு தனி பெருமைமிக்க பாடல்கள் என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஒரு அண்ணன் தம்பியர்களுக்கிடையே ஏற்பட்ட சண்டையை ஒரு தமிழ் பாடல் தீர்த்து வைத்தது என்று சொன்னால் ஆச்சரியமாக இருக்கின்றதா? அந்த ஆச்சரியத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. அன்பர்களே, தமிழிலே இந்த தனிப்பாடல்கள் என்று சொல்கின்றோமே, அத்தகைய தனிப்பாடல்கள் பல்வேறுபட்ட பாடல்கள் இருந்தாலும் அதிவீர ராமபாண்டியன் என்று சொல்லப்படக்கூடியவர் நம்முடைய நெஞ்சிலே என்றும் நிலைத்து நிற்கக்கூடியவர். நறுந்தொகை என்று சொல்லப்படக்கூடிய அந்த அறநூலை நம்முடைய தமிழுக்கு தந்தவர் அதிவீர ராமபாண்டியன். அந்த அதிவீர ராமபாண்டியன் அவர் தென்காசி என்று சொல்லப்படக்கூடிய பகுதியை ஆண்ட சிற்றரசர். அவருடைய அண்ணன் வரதுங்க ராமர் என்று சொல்லப்படக்கூடிய வரகுண பாண்டியன், அவர் கரிவலவந்தநல்லூர் பகுதியை ஆட்சி செய்த ஒரு சிற்றரசர். இருவரும் அரசர்களாக இருந்தாலும் அவர்கள் இருவரும் அரசர்களாக இருந்தாலும் தமிழிலே கவிதை புனையக்கூடிய சொற்கோக்களாக திகழ்ந்திருக்கின்றார்கள் என்பதை நினைக்கின்ற பொழுது உண்மையிலே நம்முடைய மனம் மகிழ்கின்றது. நம்முடைய தமிழ் வேந்தர்கள் எல்லாம் கவிவேந்தர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இவர்கள் ஒரு சான்று. அப்படி இப்படி கவிவேந்தர்களாகவும் புவிவேந்தர்களாகவும் இருக்கக்கூடிய இவர்கள் இருவரும் மிக சிறந்த அன்பாலும் பாசத்தாலும் ஒருவருக்கொருவர் பின்னி பிணைந்த சகோதரர்கள். இப்படி இவர்கள் மிகச்சிறந்த அன்புமிக்க சகோதரர்களாக இருக்கிறார்கள். இந்த காலகட்டத்திலே நைடதம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நூலினை அதிவீர ராமபாண்டியர் எழுதுகிறார். இந்த நைடதம் என்பது நள தமயந்தியுடைய வரலாறு. அந்த நள தமயந்தியுடைய வரலாற்றை நைடதம் என்கின்ற பெயரிலே தமிழிலே நம்முடைய அதிவீர ராமபாண்டியன் எழுதுகின்றார். எழுதிய உடனே அது மிகவும் சிறப்பாக எழுதுகின்றார். நள தமயந்தியுடைய காதல், அதே போல அவர்களுக்கு களி, அதாவது சனீஸ்வர பகவான் பீடித்ததனால் ஏற்பட்ட துன்பங்கள், இவை எல்லாவற்றையும் நைடதத்திலே மிக அற்புதமாக அதிவீரராம பாண்டியர் எழுதுகின்றார். எழுதி அந்த நூலினுடைய ஒரு பிரதியினை எடுத்து தன்னுடைய சகோதரராக இருக்கக்கூடிய, தன்னுடைய அண்ணனாக இருக்கக்கூடிய வரகுண பாண்டியனிடம் காட்டி வர சொல்லுகின்றார் தூதர்கள் மூலம். அப்பொழுது வரகுண பாண்டியரோ அந்த பாடல்களையும் அந்த கவிதையும் படிக்கின்றார். படித்து விட்டு தன்னுடைய மனைவியிடம் அந்த பாடலை கொடுக்கின்றார். கொடுத்தோடனே அவரும் படிக்கின்றார். வரகுண பாண்டியனுடைய மனதும் வரகுண பாண்டியனுடைய மனைவியுடைய மனதும் ஒத்த கருத்தைத்தான் சொன்னது. அதாவது அதிவீர ராமபாண்டியருக்கு அப்பொழுதுதான் திருமணம் முடிந்திருக்கின்றது. எனவே திருமணம் முடிந்த புதிதாக இருப்பதனால், புதுமண தம்பதியனாக இருந்ததனால நள தமயந்தியுடைய காதல் வாழ்க்கையை நயம்பட அழகுபட மிகச் சிறப்பாக அந்த அதிவீரராம பாண்டியர் பாடியிருந்தார். ஆனால் அதற்கு பின்னால அந்த சனியினுடைய தொல்லையின் காரணமாக அவர்கள் பட்ட துன்பங்களை எல்லாம் அவர் சொல்லுகின்ற பொழுது அந்த கவியின் ஓட்டத்திலே சில தடைகள் இருந்ததாக இவர்கள் கருதி அதற்கு ஒரு கடிதம் எழுதி கொடுக்கிறார்கள். அதாவது வேட்டை நாய் முதலிலே ஓடுகின்ற பொழுது வேகமாக ஓடும், பின் சோர்ந்து விடும். அதனைப் போல கரும்பானது அடியிலே சிந்து மேலே சுவைக்கின்ற பொழுது சுவை குறையும். அதுபோல இந்த கவிதை உள்ளது என்று எழுதி அவருக்கு பதிலை அனுப்பினார்கள். உடனே இந்த கடி கடிதத்தை பார்த்த அதிவீர ராமபாண்டியனுக்கு கோபம். தான் எழுதிய கவிதையை குற்றம் சொல்லுகின்றார்கள். முதலிலே அருமையாக தொடங்கி பின்பு செல்ல செல்ல கவிதை சரியில்லை என்று சொல்வது போல் அல்லவா இருக்கின்றது என்று நினைத்து தன்னுடைய அண்ணனுக்கு ஒரு தூதினை விடுகின்றார். அண்ணா, நான் எழுதிய கவிதை கவிதையிலே சுவை குறைகின்றது, செல்ல செல்ல பாடல்கள் செல்ல செல்ல சுவை குறைகிறது என்று எழுதியிருக்கிறீர்கள். இதற்காக நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும், அல்லது நான் உங்களோடு போர் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று போர்ப்படையை திரட்டி கொண்டு கரிவலவந்த நல்லூரை நோக்கி வருகின்றார். இந்த செய்தியை அறிந்த வரகுண பாண்டியன் ஒரு கவிதையினை அற்புதமாக எழுதுகின்றார், எழுதி கொடுத்து விடுகின்றார். அது என்ன கவிதை என்று சொன்னால், செஞ்சுடரோன் மைந்தனையும் தென்னிலங்கை வேந்தனையும் பஞ்சவர்ணில் பார்த்தனையும் பாராதே, நெஞ்சில் பிரதமே பூண்டு மேதினியை ஆண்ட பரதனையும் ராமனையும் பார் என்று ஒரு கவிதையை எழுதி தன்னுடைய தம்பியாக இருக்கக்கூடிய அதிவீர ராமபாண்டியனிடம் வரகுண பாண்டியன் கொடுத்து அனுப்பினாராம். அந்த கவிதையை படித்து பார்க்கின்றார். படித்து பார்த்த உடனே அதிவீரராமனுடைய மனதினிலே ஒரு எண்ணம் பிறக்கின்றது. அந்த பாடலின் பொருள் செஞ்சுடரோன் மைந்தன். செஞ்சுடரோன் மைந்தன் என்று சொன்னால் அவன் சுக்ரீவன். அந்த சுக்ரீவன் வாலியை பற்றி இல்லாததும் பொல்லாததையும் ராமனிடம் சொல்லிக் கொடுத்து அந்த வாலி வதைக்கு காரணமாக இருந்தவன் சுக்ரீவன். எனவே தன்னுடைய சகோதரரை அழித்தவன் சுக்ரீவன். எனவே செஞ்சுடரோன் மைந்தனாக இருக்கக்கூடிய அந்த சுக்ரீவனையும், அதே போல தென்னிலங்கை வேந்தன், தென்னிலங்கை வேந்தன் என்று சொன்னால் விபீடணன். அந்த விபீடணன் தான் ராவணனை பற்றிய ரகசியங்களை எல்லாம் சொல்லி அந்த ராமபிரான் அந்த ராவணனை வெல்வதற்குரிய உபாயங்களை எல்லாம் வழிகாட்டுதலை எல்லாம் சொன்னார். எனவே தன்னுடைய சகோதரன் அழிவுக்கு காரணமாக இருந்தவன் விபீடணன். எனவே தென்னிலங்கை வேந்தனையும் பஞ்சவரில் பார்த்தனையும் பாராதே, பஞ்சபாண்டவர்களே அர்ச்சுனனை பார்க்காதே. அர்ச்சுனன் என்ன செஞ்சான்? அவனுடைய உடன் பிறந்த சகோதரராக இருக்கக்கூடிய கர்ணனையே கொன்றவன். எனவே தன்னுடைய அண்ணனுடைய மறைவுக்கு காரணமான அந்த சுக்ரீவனையும் அதே போல இலங்கை வேந்தனாக இருக்கக்கூடிய ராவணனுடைய மரபுக்கு கா மறைவுக்கு காரணமான வீடணனையும் அதே போல தன் உடன் பிறந்த சகோதரனாக இருக்கக்கூடிய கர்ணனை கொன்றவனுமாக இருக்கக்கூடிய இந்த மூன்று பேரை நம்பாத, சுக்ரீவனையும் வீடணனையும் அதே போல் அர்ச்சுனனையும் பார்க்காதே. நெஞ்சில் விரதமே மேற்கொண்டு, அதாவது நெஞ்சிலே அண்ணன் நின்று வருவானோ அவனிடம் இந்த ராஜ்யத்தை ஒப்படைப்போம் என்று அண்ணனுடைய பாதுகைக்கு பட்டாபிஷேகம் செய்து இந்த நாட்டிலே விரதம் பூண்டு ஆட்சி செய்தானே. நெஞ்சில் விரதமே பூண்டு மேதினியை ஆண்ட பரதனையும் ராமனையும் பார். அந்த பரதனுக்கும் ராமனுக்கும் இருந்த அந்த அன்பு உணர்வினை, அந்த நட்பினை, அந்த அன்பை, அந்த சகோதர பாசத்தை பாரென்ற அந்த கவிதையை பார்த்த உடனே அதிவீர ராமபாண்டியன் தன்னுடைய கவிதையிலே பிழை இருக்கின்றது என்பதை காட்டிலும் சுவை செல்ல செல்ல குறைந்து விடுகின்றது என்பதைத்தானே நம்முடைய சகோதரரும் நம்முடைய அந்நியாரும் சுட்டிக்காட்டினார்கள். அதற்காக கோபப்பட்டு கொண்டு சகோதரனை எதிர்த்து போரிட வந்தால் நம்மையும் நாளைக்கு சுக்கிரீவனையும் வீடனையும் அர்ச்சுனனையும் சொன்னது போல அல்லவா இந்த உலகம் தூற்றும். எனவே பரதனைப் போல நான் பர பரதுங்கராமர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வரகுண பாண்டியனாக இருக்கக்கூடிய என் அண்ணனுக்கு துணையாக இருப்பேன் என்று அதிவீர ராம பாண்டியன் தன்னுடைய அண்ணனிடம் வந்து அன்பு பாராட்டினார் என்று சொன்னால், ஒரு கவிதை ஒரு போர் பிடித்து போர் வெறி பிடித்து வந்த அந்த போர்க்களத்திலே நின்றவனை கூட மனம் மாற்றியது என்று சொன்னால் தமிழின் பெருமையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே இப்படிப்பட்ட தனிப்பாடல்கள் தமிழுக்கு வாய்த்த ஒரு தனிச்சிறப்புகள் என்று நான் நினைக்கின்றேன். எனவே இப்படி தமிழை வளர்த்த இந்த அதிவீர ராமபாண்டியன், வரகுண பாண்டியன் போன்றவர்களைப் போல எண்ணற்ற கவிஞர்கள் தமிழுக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய திருவடிகளையெல்லாம் வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.